வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதி பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்று பிரதோஷம் விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை ஐந்து இருபத்தி மூன்று வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி காலை ஏழு இருபத்தி எட்டு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு ஏழு ஐம்பத்தி மூன்று வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய திதி காலை ஒன்பது ஐம்பத்தி எட்டு வரை துவாதசி, பின்பு திரியோதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மேசராசி. மேசராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் கவனம் அவசியம். ரிஷபராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் மீது அன்பு பாசம் அதிகரிக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு நன்மைகள் உண்டாகக்கூடிய ஓர் நல்ல நாள். கடகராசி அன்பர்கள் இன்று நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் உன்னதமான நாள். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும். கவனம் அவசியம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நன்மையை உண்டாக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு வீண் அலைச்சல்கள், விரயங்கள் ஏற்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு யோகமான ஓர் நல்ல நாள். மகர ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி புது வாழ்வு உண்டாகும். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமான சூழ்நிலையை உருவாக்கும்.
மீனராசி அன்பர்களுக்கு பாசம் அன்பு அதிகரிக்கும். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.